உலகளவில் பேசப்படும் எஸ்ஆர்எம் என்கிற மூன்றெழுத்து சொல் இன்று ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு குடும்ப பெயராக மாறியுள்ளது என கூறியுள்ள டாக்டர் பாரிவேந்தர் வருங்காலத்தில் எஸ்ஆர்எம் ஆர் பல்கலைக்கழகமானது தனது சாதனைகளை தானே மிஞ்சும் அளவிற்கு வளர்ச்சி பெறும் என தெரிவித்துள்ளார் செங்கற்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக வளாகத்தில் எஸ் ஆர் எம் தமிழ் பேராயம் சார்பில் எஸ்ஆர்எம் எம் பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் பாரிவேந்தரின் தமிழ் அறக்கட்டளைகள் தொடக்க விழா வந்தை மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா மற்றும் மாவீரர் நாள் ஆகிய முப்பெரும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு டாக்டர் பாரிவேந்தருடன் இணைந்து திருவள்ளுவர் இளங்கோவடிகள் கம்பர் ராமலிங்க அடிகளார் பாரதியார் மாபெரும் ஆளுமைகளின் அறக்கட்டளைகளை தொடங்கி வைத்தார் பின்னர் விழாவில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர் உலக அளவில் எஸ் ஆர் எம் என்கிற மூன்றெழுத்து சொல் இன்று ஒவ்வொரு வீடுகளிலும் குடும்ப பெயராக இருப்பதாகவும் கடந்த ஆண்டு முதல் சொல் தமிழா சொல் என்கிற பேச்சு போட்டியின் மூலம் மாணவர்களிடையே தமிழை வளர்த்து வருவதாகவும் பெருமிதம் தெரிவித்தார் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அண்ணாமலை ஒரு முன்னுதாரணமாக திகழ்வதாக கூறிய டாக்டர் பாரிவேந்தர் அண்ணாமலை நாளை பிரதமர் ஆவதை அவரே நினைத்தாலும் தடுக்க முடியாது எனவும் பாராட்டு தெரிவித்தார் மூலமாக ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் அளவிலே விருதுகள் வழங்கப்படுகிறது அதை மேலும் மெருகேற்றுகிற வகையில் கடந்த ஆண்டு சொல் தமிழா சொல் என்று தமிழ்நாட்டினுடைய மாணவர்களை போட்டியை வைத்து பேச வைத்து அன்றும் இன்றைய சிறப்பு விருந்தினர் அன்பிற்குரிய சகோதரர் அண்ணாமலைவர் வந்து பெருமை சேர்த்தார்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுள் ஒரு தனிப்பட்ட குணத்தையும் பெருமையும் பெற்றிருக்கிறார் என்றால் அது இன்றைக்கு என்பருக்குரிய அண்ணாமலை அவர்கள் அவர் ஒரு கிராமத்திலே பிறந்து தொழிலால் காவல்துறைக்கு சென்று காலத்தின் தேவையால் இன்றைக்கு அரசியல் வந்து தனக்கென ஒரு முத்திரையை பயத்திருக்கிறார் இளைஞர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான இளைஞர்கள் மிகப்பெரிய பட்டாளமாக அவர் பின்னாலே இன்றைக்கு பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு அவர் ஒற்று ஒத்துக்கொண்டதற்கு இந்த நிகழ்ச்சியிலே இருந்து பங்கு பெற்று தன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிற என் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களை நான் அன்போடு வரவேற்கிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் பாராட்டுகிறேன் அவருடைய உழைப்பும் திறனும் சக்தியும் இந்திய அளவில் மிளிர இருக்கிறது இதை எப்படி சொல்லுங்கள் என்றால் நான் பலமுறை சொல்லிவிட்டேன் என்றாலும் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது காரணம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவன் பிரதமராக ஆக வேண்டும் என்று பேசுகிறார்கள் கனவு காண்கிறார்கள் நடந்தபாடில்லை ஆனால் நான் சொல்லியிருக்கிறேன் பல முறை அதை அவர் நம்புகிறாரோ இல்லையோ பிஎம் மெட்டீரியல் என்று சொல்லியிருக்கிறேன் மெட்டீரியல் தடைகளை வரலாம் நாட்கள் கடக்கலாம் எதிர்பாராத பிரச்சனைகள் வரலாம் என்றாலும் கூட அவர் நாளை பிரதமராக ஆவதை அவராலேயே தடுக்க முடியாது கருநாகராஜன் அவர்கள் அந்த துறை தலைவராக ஆன பிறகு தொடர்ந்து தன்னை வேகப்படுத்தி கொள்ள வேண்டும் அவருடைய செயல்பாடுகள் அரி அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் எதை செய்தாலும் எதை விரும்பினாலும் கேட்ட மாத்திரத்தில் அது உண்டு உங்களுக்கு என்று சொல்லி நிதி நிதியை பற்றி பொருட்படுத்தாமல் அத்தனையும் நாம் அவர்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறோம் ஆகவே எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் வருங்காலத்தில் அதனுடைய பெருமையெல்லாம் ஒன்றை ஒன்று விஞ்சி நிற்கும் என்பதில் நிச்சயமாக ஐயமில்லை இல்லை நாம் தான் நமக்கு போட்டி எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் கல்வித்துறையிலா பொறியியல் துறையில் மருத்துவத்துறையிலா துறையில அதே போல் இன்றைக்கு விளையாட்டுத்துறையிலும் துறையிலும் நாம் மிஞ்சி நிற்கிறோம் அதே போலத்தான் பேராய செயல்பாடுகள் நாம் ஒன்றை ஒன்று போட்டிட்டு போ போட்டி போட்டுக்கொண்டு இன்னைக்கு மிக பெரிய அளவில் ஒன்றை ஒன்று மிஞ்சுக்கிற அளவில் எதை செய்தாலும் சரியாக செய்கிற பேராயம் அவளை நான் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன்